மாநில அளவிலான போட்டிக்கு தயார் ஆவதற்கு கென் ஐ கான் கராத்தே பள்ளி சார்பாக 11வது சேம்பியன்ஷிப் கராத்தே லீக் போட்டி நடைபெற்றது. கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் கென் ஐ கான் கராத்தே பள்ளி சார்பாக 11வது சேம்பியன்ஷிப் கராத்தே லீக் போட்டி ஜென்னை கான் கராத்தே பள்ளியின் நிர்வாக இயக்குனர் ரவிக்குமார் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கோவை வித்யாசிரம் இயக்குனர் தேன்மொழி மற்றும் ரயில்வே IG Santhosh கலந்து கொண்டு போட்டியை சிறப்பித்தனர். பின்னர் கென்னை கான் கராத்தே பள்ளியின் நிர்வாக இயக்குனர் ரவிக்குமார் செய்தியாளர்களிடம் கூறுகையில், சுமார் 35 வருடத்திற்கும் மேலாக கராத்தே பயிற்சியாளராக இருக்கிறேன் என்றும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளை கராத்தே பயிற்சியில் உருவாக்கியதாகவும் குறிப்பிட்ட அவர், இப்போட்டியில் 4 மாநிலம் மற்றும் 28க்கும் மேற்பட்ட மாவட்டங்களிலிருந்து மாணவ மாணவிகள் பங்கு பெற்றனர். இதில் கட்டா, குமிட்டோ போன்ற பிரிவுகளில் போட்டி நடைபெற்றது. மேலும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட 14 வயது, 17 வயது மற்றும் 19 வயதுடைய மாணவ மாணவிகள் இப்போட்டியில் கலந்து கொண்டனர். வருகின்ற ஜனவரி 4ஆம் தேதி நடைபெறவிருக்கும் மாநில அளவிலான போட்டியில் கலந்து கொள்ள இப்போட்டி மாணவ மாணவிகளுக்கு மிகவும் உபயோகமாக இருக்கும் என்று தெரிவித்தார். இப்போட்டிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஜென் ஐகான் தலைமை பயிற்சியாளர் ரவிக்குமார் அவர்கள் சிறப்பாக செய்திருந்தார். இந்நிகழ்வில் கோவை மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் அனுபவம் வாய்ந்த பல்வேறு சிறந்த பயிற்சியாளர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ரவிக்குமார். கென் ஐ கான் சிட்டியா கராத்தே ஸ்கூலோட ஃபவுண்டருங்க. கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் வைஸ் பிரசிடண்டாக இருக்குங்க. 11th கென் ஐ கான் சாம்பியன்ஷிப் SNS அகாடமியில் ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருக்குங்க. 1000த்துக்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் கலந்துக்கிறாங்க. 4 ஸ்டேட்லேருந்து பிளேயர்ஸ் வந்திருக்காங்க. So under 14, under 17, under 19 and plus 18 அப்படி கேட்டகரியிலேருந்து ஈவெண்ட் போயிட்டு இருக்குங்க. இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா அப்கமிங் ஸ்டேட்டுக்கு எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜனவரி 4th வந்து ஸ்டேட் மேட்ச் நடக்குதுங்க. அதுக்கு வந்து இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மேட்ச் நாங்கள் இதை ஸ்டூடெண்ட்ஸ் யூஸ் பண்ணிக்கிறாங்க. வந்து அனைவருக்கும் நன்றி.
வரக்கூடிய 2026 நவம்பரில் ஜப்பானில் நடக்கக்கூடிய ஏசியன் கேமுக்கு கராத்தே மாணவர்களை செலெக்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த செலெக்ஷனில் தமிழ்நாடு கலந்துக்கிட்ட 4 பேர் வந்து பிரைமரி செலெக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கான நெக்ஸ்ட் லெவல் ப்ராக்டிஸ் வந்து நாளையிலேருந்து சில்லாங்கில் சாய் ஸ்போர்ட்ஸ் சென்டரில் வந்து நடந்துட்டுருக்கு. அதுக்கு ஆல் ஓவர் இந்தியாவிலிருந்து இருக்கக்கூடிய 10 வேறுபட்ட பயிற்சியாளர்களை வச்சு பயிற்சி அளிச்சுட்டு இருக்காங்க. எதுக்காக இப்போ பிரைமரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா 1,47,00,000 ரூபாய்க்கு மேலே வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து மொத்தம் 60 ஸ்டூடெண்ட்டை வந்து இப்போ செலெக்ஷனுக்காக எடுத்திருக்காங்க. அந்த செலெக்ஷன் முடிச்சதுக்கு பிறகு ஜனவரிக்கு பிறகு அதில் வந்து 30 பேர் மாறுவாங்க. அதுக்கு பிறகு பாய்ஸில், அதாவது மேல் அதில் 5 பேரும் ஃபீமேல் 5 பேரும் மொத்தம் 10 பேர் தான் இந்தியன் கராத்தே டீமாக ஆசியன் கராத்தே போட்டிக்கு போகக்காக இருவாங்க. இதை வழிநடத்தக்கூடிய சென்சாய் பரத் சர்மா அவருடைய தலைமை வந்து மிக சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. இந்தியன் ஒலிம்பிக் அசோசியேஷனோட நாம் கராத்தே அசோசியேஷன் பேசிட்டு இருக்காங்க. மிக விரைவில் Government of India Youth Affairs and Sports அவங்க வந்து நமக்கு அங்கீகாரம் கொடுக்கறதுக்கான வழிமுறைகளை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்காக இந்தியன் ஒலிம்பிக் அசோசியேஷனோட தலைவர் PT Usha அம்மா அவங்கள மூவ் பண்ணி மிக சிறப்பான ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து நடத்திட்டு இருக்காங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சென்சாய் அல்தாஃப் ஆலம் அவங்களுடைய வழிகாட்டுதல் எல்லா மாவட்டங்கள்லையும் 38 மாவட்டங்கள்லையும் மிக சிறப்பான ஒரு கராத்தே பயிற்சினர்களையும் கராத்தே நடுவர்களையும் உருவாக்கிட்டு இருக்காங்க. இதனுடைய விளைவு என்னன்னு கேட்டீங்கன்னா, வரக்கூடிய பள்ளிகளின் இடையேயான தேசிய அளவில் போட்டியாக இருந்தாலும் சரிங்க, கல்லூரிகள் இடையே நடக்கக்கூடிய போட்டிகளுக்கும் சரிங்க, அதே போல் பப்ளிக் நேஷனல் லெவலில் ஃபெடரேஷன் நடத்தக்கூடிய காம்படிஷன்லையும் பிளேயர்ஸ் வந்து சக்ஸஸ் பண்ணும்போது அவங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் கோட்டா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதை நடத்தக்கூடிய அனைத்து ஏற்பாட்டாளர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் இந்த பள்ளி நிர்வாகத்துக்கும் மாவட்ட சங்கத்துக்கும் தேசிய மாநில மற்றும் தேசிய சங்கத்திற்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you very much sir.
Morning to all. என் பேர் அஸ்விதா. நான் வந்து இங்கே SNS காலேஜில் கும்டே பண்ணுறதுக்கு வந்திருக்கிறேன். நான் தேர்ட் பிளேஸ் வாங்கிக்கிறேன். நான் கென் ஐ கான் கராத்தே ஸ்கூலில் ஒரு வருஷமாக ட்ரெயின் பண்ணிட்டு இருந்தேன். நல்லா இருக்கு.
என் பேர் அக்ஷிதா. நான் திருச்சியிலேருந்து வந்திருக்கேன். மேட்ச் பண்ணுறதுக்கு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். ப்ளேஸ் பிடிச்சிருக்கு, நல்லா இருந்துச்சு. ஆர்கனைஸ் நல்லா இருந்துச்சு.